எதுக்கு எதுக்கு?
நேற்று மயிலம் தொகுதிக்குட்பட்ட கூட்டேரிப்பட்டியில் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை விளக்க பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த போது, நாம் தமிழர் கட்சியினுடைய பேச்சாளர் பேசிக் கொண்டிருந்த போது சில பொறுக்கி பசங்க மேடையில் ஏறி ஒளி வாங்கி பிடிச்சி தள்ளி விட்டு பிரச்சனை பண்ணி, உங்களுக்கு தெரியும் இது ரொம்ப நாளாக பண்ணிகிட்டே இருக்காங்க. அதே போல் நேற்று ஒரு விஷயத்தை பண்ணி விட்டாங்க. இதுலேருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்காரங்க என்ன கற்றுக்கொள்ள வேண்டும், என்ன புரிந்து கொள்ள வேண்டும், அடுத்த கூட்டங்கள் தொடர்ச்சியாக கட்சி சார்ந்த பரப்புரைகள் செய்யும்போது என்ன மாதிரியான நீங்கள் முன் தயாரிப்பில் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் மீண்டும் மீண்டும் நம்ம உறவுகளுக்கு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, காவல்துறை சிங்கம் துரைசிங்கம் போலீஸ் சூர்யா போல சிங்கம் சூர்யா போல இறங்கி சம்பவம் பண்ணு பார்த்தா சிரிப்பு போலீஸ் போல வந்து காமெடி பண்ணிட்டு இருக்க மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க காவல்துறை, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இதை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த பதிவு. உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
முதல்ல நாம் தமிழர் கட்சிக்காரங்க என்ன செய்யணும்? இந்த மாதிரி அவன் திமுக காரனோ இல்லை அதிமுக காரனோ, அதிமுக காரங்க பெருசாக எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் பண்ணி பார்த்தது இல்லை நான். திமுக ஊப்பிகள் தான், உடன்பிறப்புகள் இருக்காங்களே, என்ன செய்வாங்க நினைக்கிறேன். நேற்று கூட நடந்த சம்பவத்தை பாருங்க. ஒரு நல்ல சுயத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நபர், அரசியல் தெரிஞ்ச ஒரு நபர், ஒரு நல்ல பெரிய மனுஷன் தான் அவர். அந்த மேடையில் ஏறி பிரச்சனை பண்ணவர். நல்ல ஒரு சுயமோடு இருக்கக்கூடிய ஒரு நபர், மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் மேடை போட்டு பேசுகிறாங்க. அவங்க மேடையில் ஏறி பிரச்சனை பண்ணலாமா, ஒரு மாண்பா இருக்குமா அப்படின்றது அடிப்படையில் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இவருக்கு தெரிஞ்சிருக்காங்க அப்படின்னா இல்லை தெரியல. அப்போ நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, அரசு கடையில் விற்கக்கூடிய அந்த பானத்தை ஏதோ சாத்திட்டு வந்து, திராவிட பானத்தை சாத்திட்டு வந்து ஏதாவது பண்ணணுமே, இந்த ஒரு காமெடி கூட வரும், உள்ளே போனாலே ஏதாவது வேலை செய்யணும், வேலை செஞ்சாதான் உள்ளே போகணுக்கு அர்த்தங்கிற மாதிரி உள்ளே போயிடுச்சு ஏதாவது ஒரு சம்பவத்தை பிரச்சனை கொடுப்போம் அப்படின்றக்காண்டி பிரச்சனை கொடுத்தாரான்னு ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கிறது. ஏன்னா அரசியல் மாண்புனா என்னன்னே தெரியாத ஒரு கேடுகட்ட ஒரு கூட்டமாக திமுக கூட்டம் இன்றைக்கு உருவெடுத்திருக்கு. கருத்து மோதல் இருக்கலாம். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டம் போட்டு இன்னைக்கு பேசுறாங்க அப்படின்னா, நீ அடுத்த நாள் பேச வேண்டியது, நீ ஒரு பொதுக்கூட்டத்தை போடு, நாம் தமிழர் கட்சிக்கார சொன்னா பொய்ங்க, திமுக ஆட்சி சிறப்பாக இருக்குங்க, மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்குங்க சொல்லுப்பா, சொல்லலாம்ல. அதை செய்யாம நாம் தமிழர் கட்சிக்காரங்களை தாக்குறது, மேடையில் போயிட்டு இருக்கும்போது பிரச்சனை பண்ணுறது, மேடையில் பேசிட்டு இருக்கும்போது பிரச்சனை பண்ணுறது, இது என்ன மாதிரியான ஒரு போக்கு? இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி வேணா ஒருத்தன் வரான் அப்படின்னா, நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நானே மேடையில் பேசிகிட்டு இருக்கேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், இப்போ என்ன ஒருத்தர் பிரச்சனை பண்ண வராரு, நல்லா தெரியுது, அப்படியே ஒரு வர ஃபோர்ஸ்லேயே தெரியுது பிரச்சனை பண்ண வராருன்னு. அதிகபட்சம் நம்ம எவ்வளோ மாண்பாக இருக்கலாம்னா ஒரு அடி வாங்கிடலாம், தப்பே இல்லைங்க, அடி வாங்கிடலாம். அப்போ தான் திருப்பி கொடுக்கறதுக்கு சரியாக வரும். ஏன்னா தற்காப்புக்கு தாக்குனேன், தற்காப்புக்கு அடித்து கொன்று விட்டேன்னு கூட சொல்லலாம். வெறி வருது நமக்கெல்லாம் அப்படியே. ஏன்னா அப்படி தான் நடந்துட்டு இருக்கு தொடர்ச்சியாக. மேலே ஏறி வரானா என்ன மிஞ்சி மிஞ்சி பண்ணுவான், தலை சீவிடுவானா, மிஞ்சி மிஞ்சி போனால் மைக்கு பிடுங்குவான், மைக்கு பிடுங்கினானா ஒரு அப்பு அப்புங்க சப்புன்னு உங்க. அப்புறம் என்ன அது, இதை தவிர்த்து என்ன பண்ண போறீங்க? அப்புறம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் மேடையில் பேச போறீங்கன்னா தயாராக போய்க்கங்க. அவ்வளோ பேர் கட்சி உறவுகள் இருக்காங்கல்ல, தனியாகவே இருந்தாலும் மேலே தனியாக தானே வரான்.
வந்து மைக்கை பிடிக்கிறானா, என்னடா நம்ம பேசிட்டு இருக்கும்போது மைக்கை பிடிக்கிறான், ஓங்கி ஒரு அப்பா அப்புறம் என்ன உங்களுக்கு ஆகுது? அப்ப இருக்கலாம், அப்போன்னு என்னமே அப்போ தான் பயப்படுவாங்க. எவ்வளவோ பார்த்துட்டோம், என்ன இவங்க என்ன இதா திமுக உப்பிகளா? ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க, திமுக எதிர்த்தோம்னா அவங்களை காலி பண்ணி விட்டுருவோம், மிரட்டுறது. இந்த மாதிரி மிரட்டுற விட்டுருக்கு பயப்படக்கூடிய ஆளுகள் நாம் தமிழ் கட்சிக்காரன் கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. மாண்பு எவ்வளோதான் மாண்பாக இருப்பீங்க? நம்ம மேடையில் ஏறி ஒருத்தன் பிரச்சனை பண்ணுறானாலே அது நமக்கு அவமரியாதை. ஒரு குடு கொடுத்து தூக்கி போட்டு மிதிக்கணும். அண்ணே தூக்கி போட்டு மிதிச்சிட்டேனே அப்படின்னு நான் seeman அவர்கிட்ட போய் சொல்லுங்க. சிறப்புடா தம்பி, இன்னைக்கு தானே என் தம்பியா செயல்பட்டு இருக்க, எதுக்குடா எவ்வளோ சும்மா பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேட்பாரு. அண்ணன் திட்டவே மாட்டார். நம்ம மேடையில் பேசி கொண்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து பிரச்சனை பண்ணி அவனை தூக்கி போட்டு மிதிச்சோம்னா அண்ணன் seeman அவர்கள்ட்ட நீங்கள் வாழ்த்து வாங்கலாம். உண்மையாக சொல்கிறேன், வாழ்த்து வாங்கலாம். அண்ணனே பேசியிருக்காங்க. அவன் அடிச்சிட்டான் நொட்டிவிட்டான்னு வராதடா, அவனே வம்புல் தான் திருப்பி அடிச்சு விட்டான்னு சொல்லிட்டு வாடா, அதான்டா பிரபாகரன் பிள்ளைங்க அப்படின்ட்டு இருக்கார் அண்ணனை. உண்மைதானேங்க. நம்ம யாரும் உமக்கு போகிறது இல்லைங்க. நம்ம கொள்கை பரப்புரை செஞ்சுட்டு இருக்கோம், கருத்தியல் பரப்புரை செஞ்சுட்டு இருக்கோம். நம்மகிட்ட வம்புல் தானா, எதுக்குங்க பார்த்துட்டு இருக்கணும்? அதெல்லாம் லோக்கல் பாலிடிக்ஸ் பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன என்ன அஞ்சுக்கிட்டு எத்தனை நாள் இருக்க போறீங்க? அப்படி அச்சம் இருந்துச்சா மேடை ஏறாத, அச்சமே மேடை ஏறக்கூடாது. ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் 10 பேர் போனிப்பான், எதுக்கு போடுறா, எங்கள் தலைவரை பற்றி எதுக்கு பேசுறேன்னு. ஏன்டா உங்க தலைவர் செய்யாதே பேசிட்டு இருக்கோம். நாம் தமிழ் கட்சிக்காரன் மேடையில் பேசுறாங்கன்னா உங்க திமுக ஆட்சி லட்சணத்தை தான் பேசிட்டு இருக்காங்க, சும்மா பேசல கடமைக்கு எனத்தே பேசுன்னு பேசுறப்ப நாம் தமிழ் கட்சிக்காரங்க நீங்க செய்யாத ஒன்றை, திமுக அரசியல் செய்யாத ஒன்றை, திமுக ஆட்சியில் நடக்காத ஒன்றை பேசிவிட்டார்களா? நீங்க பண்ற லட்சணம், ஆட்சி செய்யற லட்சணம் அப்படி இருக்கு, அதை சுட்டி காட்டி பேசுறோம். கோவம் இது வேற வருதா உங்களுக்குலாம்? டேய் கோவம் பயிர் வருதா உங்களுக்குலாம்? கோவம் வந்தா நீ திமுக இருக்கக்கூடாதுடா. எப்படி திமுக எல்லாம் இருக்க? ரோசம் வருது உனக்குலாம், கோவம், கூச்சம் இல்லை கொஞ்சம் கூட, அசிங்கமா இல்லை? உனக்கே தெரியும்ல திமுக ஆட்சி லட்சணம் என்னவா இருக்குது? மேல எடுத்தது பேமெண்ட் வர மாட்டேங்குது புலம்புறீங்க இல்லை, லோக்கல் பாலிடிக்ஸ் சொல்லுது நம்மளுக்கு தெரியாம இருக்கு புலம்புறீங்க இல்லை. அப்புறம் என்ன விசுவாசத்தை காட்டுறியோ? விசுவாசத்தை காட்டுறியா அந்த குடும்பத்துக்கு? உறவுகளை தயாராக இருந்து கொள்ளுங்கள். நம்ம அனுமதி வாங்கி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துகிறோம், ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். அதை வந்து நம்மளை வந்து இடையூறு செய்கிற விதத்தில், நம்மளை அவமதிக்கும் விதத்தில் திமுக காரன் இனிமேல் வந்து பிரச்சனை பண்ணா அப்படின்னா இனிமேல் எந்த திமுக காரனை வந்து பிரச்சனையே பண்ணக்கூடாத அளவுக்கு நீங்கள் ஒரு சம்பவத்தை பண்ணி விடணும். அப்படி செஞ்சீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் தமிழ் தேசியவாதிகளால் நீங்கள் போற்றப்படுவீர்கள். உண்மையை சொல்கிறேன். இது யாரும் பெருசாக பேசுறது உண்மையிலேயே. அடுத்த மேடையில் ஏறி பிரச்சனை உண்டான்னு செய்திருக்கக்கூடாது. மேடையில் ஏறி பிரச்சனை பண்ண வந்தவொடனே போட்டு ராம் தமிழ்ச்சிக்காரன் பொழந்து விட்டாங்க அப்படின்னு செய்தி வரணும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வன்முறைக்கு வன்முறை ஆதரிக்கக்கூடியவர்கள் நம்ம இல்லை, மனநோயாளிகள் இல்லை சண்டை பண்ணணும்னு. ஆனால் அடிக்க வரும்போது பார்த்து கொண்டிருக்கிற அளவுக்கு நம்ம நல்லாவே கிடையாது. அந்த அளவுக்குலாம் நீங்கள் வந்து எல்லாத்தையும் விட்டுவிட்டு மாண்புன்னு இருக்க வேணாம். மான மரியாதை இருக்கல நமக்கு, அவ்வளோ அதை காட்டிட்டு போயிட வேண்டியதான், ஒரு காட்டு காட்ட வேண்டியதான். நம்ம வீட்டில் நம்ம மனைவியை, அம்மாவை, தங்கைகளை, பெண்களை, வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை யாரோ வெளிலேருந்து ஒருத்தர் வந்து தாக்குறேன் அடிக்கிறேன் அப்படின்னா பார்த்துட்டு இருப்போமா? அடிக்க கையோங்கிறானா பார்த்துட்டு இருப்போமா? கோவம் வரும்ல. அப்போ நாம் தமிழ் கட்சியில் ஏறி உங்களை தாக்க வரும்போது அது அந்த கட்சியுடைய மேடைங்கிற போதே அது உங்களுடைய தாய் மாதிரி.
நம்ம கட்சியில் ஏறி பதாகை கிழிக்கிறாங்கிறதே நம்ம அது ரொம்ப அவமானம். பொழந்துறேன் அவனை. அதான் இனிமேதுக்கப்புறம் எவ்வளவு வந்தாச்சுக்க மேடையில் ஏறினாச்சுங்களேன், அவனை பொழக்கிறீங்க முதல்ல, புரிந்து கொள்ளுங்கள். அப்படி தைரியம் இல்லை என்றால் நாம் தமிழ் கட்சிக்காரர்கள் மேடையில் ஏறாதீங்க. அதில் seeman அவர்களே தான் சொல்லுவாங்க, அச்சத்தை விடு, இல்லையா லட்சியத்தை விடு. ரைட்டா? அது காவல்துறை நீங்கள் வாங்க. ஏன் காவல்துறை இதே போல் அமைச்சர் பங்கெடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஒருத்தர் ஏறி இது மாதிரி பிரச்சனை பண்ணால் சும்மா விட்டுருவீங்களா? குண்டாசை போட்டு உள்ள வச்சிட மாட்டீங்க. திமிர்த்தனம் பண்ணி அமைச்சர் இருக்காரு அந்த மேடையில் பிரச்சனை பண்ணுறான் அப்படின்னு தூக்கி லைஃபை க்ளோஸ் பண்ணி விட்டுற மாட்டீங்க. எங்கள் கட்சிக்காரங்க பண்ண மாட்டோம், அதெல்லாம் பண்ணா செஞ்சிட மாட்டீங்க. இதே போல் திமுக காரங்க தொடர்ச்சியாக சில்லறத்தனமான வேலையில் பார்த்துட்டு இருக்காங்களே, என்ன பண்ணுறீங்க காவல்துறை? வீடியோ எடுக்கிறாங்க, வீடியோ. எத்தனை காவல்துறை? 10 காவல்துறை இருந்தாலும் வீடியோ தான் எடுப்போம். காவல்துறை செயலாளர் அந்த வேலையை ஒரு அப்பப்பி தூக்கிட்டு போலாமா வெளியே? ஏய் அனுமதி வாங்கி நடத்திட்டு இருக்காங்க, நீ என்னப்பா பிரச்சனை பண்ற? செய்யலாம்ல, அதை செய்யறது இல்லை. நமக்கு எதிராக தான் எல்லாம் இருக்குங்க உறவுகளே. நம்மளே நம்ம தான் பார்த்துக்கணும். குறிப்பாக தமிழ் தேசிய தளத்தில் இந்த களத்தில் வந்து நிற்கும்போது நம்முடைய பாதுகாப்பை நாம் தான் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதுக்கு மேலே உயிரா போச்சு மயிரா போச்சு நிற்க வேண்டியதான். அப்புறம் என்ன செய்யறது? அப்புறம் அடி வாங்கி சாகிறத விட அடிச்சுட்டு அடி வாங்கி சாகலாம். புரியுதா? அதை இணைய புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி திமிர்த்தனம் பண்ணக்கூடியவர்கள்லாம் நீங்கள் அப்படி தான் பதில் சொல்லி ஆகணும். அதை புரிந்து கொண்டு பொதுக்கூட்டம் நடத்துங்கள். ஆனால் seeman சொல்லிட்டாரு, கூட்டம் நடத்தினா பெருந்திரள் நடத்தணும், சும்மா கடமை நடத்தக்கூடாது. குறைஞ்சபட்சம் ஒரு கூட்டமாக இருந்தால் கூட ஒரு 50-100 பேர் இருக்கிற அளவுக்கு இருக்கணும். நம்ம கட்சியில் இருக்காங்க அத்தனை பேர். ஒரு தெருமுனை கூட்டம் போட்டாலே 50-100 பேர் வருவாங்க. கரெக்டாக அழைப்பு கொடுத்து கூப்பிட்டீங்கன்னா செய்தியை போய் கடத்திட்டீங்கன்னா வந்துருவாங்க. அப்போ அதற்கான வேலையை செஞ்சு நம்ம உறவுகள் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை பங்கெடுக்கணும். அதே போல் இனி வரக்கூடிய காலத்தில் இது மாதிரி செய்வாங்க, தொடர்ச்சியாக பண்ணுவாங்க. நமக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, அடக்குமுறை செய்யணுன்றக்காண்டி பண்ணுவாங்க. அதை நொறுக்கி நம்ம திருப்பி அவங்களுக்கு அடக்குமுறை கொடுக்குறோம். திமுக காரங்களுக்கு நம்ம அடக்குமுறை கொடுக்குறோம். புரிந்து கொள்ளுங்கள். காவல்துறை நமக்காக நிற்காது. ஏன்னா அவங்களுக்கு பயம். அமைச்சர் திமுக காரரு வெள்ளம் சொல்லிமா இருந்துட்டா வெள்ளை சட்டை வேட்டியை போட்டால் வெள்ளை சட்டைக்கு வேட்டிக்கான ஒரு மரியாதையே போச்சுங்க. இன்னைக்கு கரை வேட்டியை கட்டிக்கிட்டுவீங்க. செய்கிற செயல்பாடுலாம் முழுக்க முழுக்க திருட்டுத்தனம், கொள்ளை, மலை கடத்தல், மண்ணு கடத்தல், கல்குவாரி, அது இதுன்னு எல்லாம் திருட்டுத்தனம் பண்ணி வெள்ளை சட்டை வெட்டி போட்டு வரவங்களை பார்த்தாலே கேவலமாக இருக்கு நினைக்கலாம். அது கரை வெட்டி குறிப்பாக அது பாரம்பரிய உடைங்க, தமிழர்களுடைய பாரம்பரிய உடை. அதற்கான மரியாதையை கெடுத்துட்டாங்க. ஐயோ கெப்பாலு கோவம் வந்துடும். அப்படியே ஊருக்கு வெள்ளை சொல்லுமே திரும்ப சொன்னால் கோவம் வந்துடும். இவங்கெல்லாம் பெரிய மனுஷன் ஊருக்குள்ள திருட்டுத்தனம் பண்ணுறவங்களாம் இப்படிதான் திருடுறான். அதனால எதை கண்டும் நீங்கள் அச்சப்பட வேண்டாம். காவல்துறை அச்சப்படும். ஏன்னா இவருக்கு பணக்காரரு, இவர் எதாவது பண்ணோம்னா மேலிடத்துல பேசி நமக்கு நெருக்கடி கொடுப்பாப்புல அப்படின்னு சொல்லி காவல்துறை பயப்படும். காவல்துறை நம்மளை போன்ற எளிய மக்களை ஒடுக்கும். காவல்துறையில நம்ம உறவுகள் இருக்காங்க. என்ன செய்யறது? நம்ம உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள் மேலிடத்துக்கு போக முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி மேலே போனால் அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்க போகிறது. எல்லாத்திற்குமான தீர்வாக 2026 நாம் பதில் சொல்வோம். உறவுகளே, உறுதியோடு செயல்படுங்கள். இனி எவன் வந்தாலும் சரி, அந்த மேடையில் ஏறிட்டான் பிரச்சனை கொடுக்கணும்னு ஏறிட்டான் அப்படின்னா இனி ஜென்மத்துக்கு எவனும் ஏறக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை, சம்பவத்தை யார் இனி நிகழ்த்தப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மறந்து விடார்கள். இந்த விடயத்தை நாம் தமிழ் கட்சிக்காரங்க ஒவ்வொருத்தரும் புரிந்து கொண்டு கூட்டம் நடத்துங்க. சரிதானே? பார்க்கலாம் உறவுகளே. இதை பற்றி உறவுகள் இன்னொன்று சொல்கிறேன், இவங்களுக்கு கொள்கை கோட்பாடுலாம் இல்லை. திமுக காரங்களுக்கு கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாது. காசு கொடுக்கலன்னா கட்சியில் இருக்கிற உறுப்பினர் கூட வரமாட்டான். கிளைச்செயலாளர் கூட அடுத்த நிகழ்ச்சியில் வந்து பங்கெடுக்க மாட்டான். முதலமைச்சர் பங்கெடுக்கக்கூடிய நிகழ்ச்சியில் ஒரு கிளைச்செயலாளருக்கு நிதி பணம் போகவில்லை என்றால் கிளைச்செயலாளர் வரமாட்டான். அந்த லட்சம் தான் கட்சி இருக்கு. பணத்தை மட்டுமே மூலதனமாக வைத்து இயங்கக்கூடிய கட்சி தான் திமுக. கொள்கைவாதிகள்லாம் கிடையாது. பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, பேச முடியாது. நாம் தமிழர் கட்சிக்காரங்க இருக்கு, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் போற்றத்தக்க நபர். ஏனென்றால் சொந்த பணத்தை செலவு செய்து மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா, மண்ணுக்கு மண், இந்த மண்ணை காப்பாற்ற முடியாதா, நீர்வளத்தை காப்பாற்ற முடியாதா, நிலவளத்தை காப்பாற்ற முடியாதான்னு அப்படி தன்னார்வலராக வந்து நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்காரன், நாம் தமிழர் கட்சிக்காரன் என்று சொல்வதில் நாம் அனைவருமே பெருமைப்பட வேண்டும். அப்படிப்பட்ட நபர்கள் தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறார்கள். திமுக காரன் அப்படியா? அதனால நீங்க பெருமைப்பட்டுக் கொள்ளுங்கள். நாம் தமிழர் கட்சியில் இருப்பதை பெருமைப்பட்டுக் கொள்ளுங்கள். கட்டாயமாக நம்ம அதிகாரத்தை நோக்கி நம்ம நகருவோம். அன்னைக்கு இருக்கவங்களை பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல கருத்து பட்டத்தில் சொல்லுங்க.